அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் முற்றோதல் வகுப்பிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருக்குறள் என்று சொன்னாலே உலகப் பொதுமறை, அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய அற்புத கருத்துக்கள் நிறைந்த நூல். இந்த நூலானது திருவள்ளுவரால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இயற்றப்பட்டது. இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அறம், பொருள், இன்பம். 133 அதிகாரங்களை உடையது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறட்பாக்கள், 1330 குறட்பாக்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரமாக ஒவ்வொரு காணொளி வாயிலாக நாம் இதை பார்த்தால் அனைத்து குறட்பாக்களுடைய விளக்கங்களையும் அதில் வள்ளுவர் சொல்லியிருக்கின்ற கருத்துக்களையும் நுட்பங்களையும் இலக்கிய இலக்கண சிறப்புகளையும் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே சான்றோர் பெருமக்கள் தொடர்ந்து ஆதரவை வழங்கி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. எந்த ஒரு செயலை தொடங்கும் முன் இறைவனை வாழ்த்தி ஆரம்பிப்பது தமிழருடைய மரபு. இந்த அதிகாரத்தை பொறுத்தவரையிலும் இறைவன் என்று வைத்து கொள்ளலாம், அல்லது தமிழ்தாய் என்று வைத்து கொள்ளலாம், அல்லது தமிழன்னை என்று வைத்து கொள்ளலாம். அவரவர்களுக்கு என்ன கடவுளை பிடிக்கின்றதோ, இயற்கையை பிடிக்கின்றதோ அவ்வாறு வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் எந்த குறிப்பிட்ட கடவுளையோ அல்லது தெய்வத்தையோ குறிப்பிடவில்லை. பொதுவான கருத்துக்களை மட்டுமே சொல்லியிருக்கின்றார். ஆகவே திருக்குறள் என்பது ஒரு மதச்சார்பற்ற இலக்கிய நூல். இப்பொழுது நாம் அதிகாரம் 1 பார்க்க இருக்கின்றோம். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எந்த எழுத்துக்களை எடுத்துக்கொண்டாலும் முதலாவதாக இடம்பெறும் எழுத்து ஆ. அது தமிழாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய மொழிகளாக இருந்தாலும் சரி. ஆகவே எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதன்மையாக கொண்டு இயங்குகிறது. அதுபோல இந்த உலகமானது இறைவனை முதன்மையாக கொண்டு இயங்குகிறது என்று வள்ளுவர் கூறுகின்றார். அந்த இறைவன் என்பது ஆதி பகவன் என்று இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது அவருடைய பெற்றோருடைய பெயர் என்று சில அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள். கடவுளை குறிக்கும் என்று சில அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள். நம்மை பொறுத்தவரையிலும் நம் மனதிற்கு என்ன நினைக்கின்றோமோ அதை இறைவன் என்று வைத்துக் கொள்வோம். ஆகவே அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குவது போல, முதல் எழுத்தாக கொண்டு இயங்குவது போல, இந்த உலகமானது ஆதி பகவனை முதன்மையாக கொண்டு இயங்குகிறது.
குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நாம் படிப்பது எதற்கு என்றால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அவர்களுடைய திருவடிகள் வணங்க வேண்டும். அதாவது கற்றதனால் ஆய பயன், படித்ததனால் என்ன பயன் என்றால், வாலறிவன் என்று சொன்னால் ஒளி பொருந்திய தூய்மையான அறிவுடைய என்று அர்த்தம். அப்படிப்பட்ட இறைவன், சான்றோர் பெருமக்கள், இவருடைய திருவடிகளை நாம் வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்காவிட்டால் நாம் படித்திருந்தும் என்ன நன்மை? மூணாவது திருக்குறள், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். இந்த இடத்திலே இறைவன் இதயத்தை குறிப்பிடுகின்றார். இதயம் என்பது ஒரு மலரை போன்றது. அந்த இதயமாகிய மலரிலே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை வணங்க வேண்டும். அப்படி வணங்குபவர்கள் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த உலகத்திலே நீண்ட நாட்கள் புகழுடன் வாழ்வார்கள். நான்காவது குறள், வேண்டுதல் வேண்டாமை இலா நடி சேர்ந்தார் யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் என்றால் விருப்பு, வேண்டாமை என்றால் வெறுப்பு. ஆகவே இந்த ரெண்டும் யார்கிட்ட கிடையாது என்றால் இறைவனுடைய திருவடியை சேர்ந்தவருக்கு இந்த விருப்பும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. ஐந்தாவது திருக்குறள், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் என்றால் துன்பம், இருவினை என்றால் நல்வினை தீவினை. இந்த இன்பம் துன்பம் நல்வினை தீவினை எதுவுமே அந்த இறைவனுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனுடைய உண்மையான குணத்தை அறிந்து வாழ்பவருக்கு இந்த உலகத்திலே எந்தவித துன்பமும் கிடையாது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இது ஆறாவது குறள். பொறி என்றால் மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதெல்லாம் பொறி. அதனால் உணரக்கூடியது புலன். இப்போ கண்ணில் என்ன செய்யலாம்? பார்க்க முடியும். வாயில் என்ன செய்ய முடியும்? சுவைக்க முடியும். இப்படி அப்போது இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அடக்கி உண்மையில் நின்றவர் நீண்ட நாள் வாழ்வார். ஏழாவது திருக்குறள், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றுறது. நமக்கு கவலை வந்துருச்சு அப்படின்னா நாம் இறைவனுடைய பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொண்டு தனக்கு உவமை இல்லாத அந்த இறைவனை நாம் வணங்கினால் நம் மன பாரங்களெல்லாம் குறைந்துவிடும். அடுத்து எட்டாவது திருக்குறள், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தலரு.
அறக்கடலாக விளங்கக்கூடிய இறைவனுடைய பாதங்களை நாம் பற்றி கொண்டேமே என்றால் மற்ற துன்பங்களை எல்லாம் எளிதில் நாம் கடந்து விட முடியும். ஆகவே அறவாழி அந்தணன் அறக்கடலாக விளங்கக்கூடிய இறைவனுடைய பாதத்தை அடைந்தவருக்கு பிற துன்பக்கடல்கள் சாதாரணம், அவற்றை ஈஸியாக நீந்த முடியும். அடையாதவர் நீந்த முடிவது கடினம். ஒன்பதாவது திருக்குறள், கோளின் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. 8 குணங்களுடைய இறைவனது திருவடிகளை வணங்காதவரின் பொறிகள் பயனற்றவை. 8 குணம் என்றால் 8 திசை என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது அன்பு, கோபம், கருணை என்று 8 முதலான 8 குணங்கள். இப்படிப்பட்ட என் குணத்தான் இருக்கின்ற இறைவனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும். அடுத்து அதிகாரம் 10, 10வது திருக்குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவியாகிய பெருங்கடலை நாம் நீந்த வேண்டுமே என்றால் இறைவனுடைய பாதத்தை பற்றி கொள்ள வேண்டும். ஆகவே சான்றோர் பெருமக்களே, இந்த 10 திருக்குறளுடைய விளக்கத்தை கூறிவிட்டேன். மீண்டும் ஒரு முறை தொகுத்து படிப்போம். கடவுள் வாழ்த்து. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனின்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது. அறவாழி எந்தனன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தலரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தலை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். ஆகவே சான்றோர் பெருமக்களே, இந்த 10 குறட்பாக்களுடைய பொருளை அறிந்து கொள்ளுங்கள். தினமும் ஒரு திருக்குறளோ 2 திருக்குறளோ மனப்பாடம் செய்து அவற்றை ஒவ்வொன்றாக சேர்த்து, இன்னைக்கு ஒன்று படிச்சிங்கன்னா நாளைக்கு ரெண்டாவது படித்தா 1 2 அடுத்த நாள் படிச்சிடும். நாலா நாளைக்கு 3 படிச்சிங்கன்னா 1 2 3. உங்களுடைய கால அளவு ஒரு வாரம். ஒரு வாரத்துக்குள் இந்த அதிகாரத்தை நன்றாக மனப்பாடம் செய்து அதனுடைய பொருளையும் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த காணொளியில் அதிகாரம் 2 பார்ப்போம். நன்றி, வணக்கம்.